இங்க ஒருத்தவன் டெட் பாடி என்ன ஸ்டோரேஜ் பண்ற ரூம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இங்க புதுசா ஒரு டெட் பாடி வந்திருக்கும். அதை ஃப்ரீசர் பாக்ஸ்ல இருந்து எடுத்து, நீ ரொம்ப அழகா இருக்க, இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ டெட் பாடினா பார்த்திருக்கேன், ஆனா உன் அளவுக்கு யாருமே அழகா இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றான். அந்த டெட் பாடிக்கு ஹைலைன்னா போட்டு லிப்டிக்னா போட்டு விடுறான். அது இல்லாம அந்த டெட் பாடிக்கு கிஸ் பண்றான். இவனுக்கு ஒரு வியாதி இருக்கு. ஃப்ரெஷ்ஷா ஒரு டெட் பாடினா இவனுக்கு ஏத்த மாதிரி அழகுபடுத்தி அதுக்கு முத்தம் கொடுப்பான். கிஸ் பண்ணி முடிச்சோன்னே அவன் போட்ட ஹைலைன்ல லிப்டிக்னா ரிமூவ் பண்ணிட்டு அந்த ட்ரேவை உள்ள தள்ளுறான். நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னல, இப்போ எப்படி இருக்கேன், வா கிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து கிஸ் பண்றான்.